தொடர்ந்து கள விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். தற்போது திருவாரூரில் கள நிலவரம் என்னவாக இருக்கிறது ராஜேஷ்? பொதுமக்கள் என்ன சொல்றாங்க விஜயின் வருகை குறித்து, தொண்டர்களும்?
சரவணன் வணக்கம். திருவாரூரில் இருக்கக்கூடிய கமலாலய தொப்ப தெப்பக்குளத்திற்கு அருகில் இருக்கக்கூடிய தெற்கு வீதியில் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் Vijay இன்னும் சற்று நேரத்தில் தனது உரையை ஆற்றுவதற்காக வருகை தர இருக்கிறார். முன்னதாக திருவாரூருக்கு வருகை தந்த Vijay அவர்களுக்கு ஏராளமான தொண்டர்கள் கூடி அவர்களுக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டதை நம்மால் பார்க்க முடிந்தது. திருவாரூரை பொறுத்த வரைக்குமே ஒரு டெல்டா மாநகரமாக இருக்கிறது. அதில் திமுகவினுடைய கோட்டை என்றே அதை கூறலாம். இந்த நிலையில்தான் தற்பொழுது திருவாரூரில் விஜயினுடைய இந்த வருகையை எதிர்பார்த்து பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் முதல் பெண்கள் என ஆரவாரத்துடன் அவர்கள் கூடியிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. காலையில் நாகப்பட்டினத்தில் Vijay வருகைக்காக காத்திருந்து அவரை பிரம்மாண்டமாக அவர்கள் வரவேற்றார்கள். அவர்கள் மத்தியில் Vijay உரையாற்றி இருந்தார். அப்போது பல்வேறு கேள்விகளை தமிழக அரசுக்கு அவர் எழுப்பியிருந்தார் என்பதுதான் உண்மை. பல்வேறு கேள்விகளை அவர் தொடர்ச்சியாக எழுப்பியிருந்தார். ஏன் என்னை மிரட்டி பார்க்கிறீர்களா, அதற்கு நான் ஆள் இல்லை, அப்படி என்ன செய்வீர்கள் என்றெல்லாம் அவர் தெரிவித்திருந்தார். கடுமையான விமர்சனங்களை திமுக மீது அவர் வைத்திருந்தார். கொள்கை பெயரில் அளவில் வைத்து குடும்ப ஆட்சியை நடத்தும் உங்களுக்கே இவ்வளவு இருந்தால் சொந்தமாக உழைத்து சம்பாதித்து எனக்கு எவ்வளவு இருக்கும் என்று வாங்க நேரடியாக மோதி பார்க்கலாம் என்றெல்லாம் அவர் சவால் விடும் தொனியில் அவர் பேசியிருந்தார். என்னுடைய பேச்சை கேட்க விடாமல் மக்களை தடுக்கிறீர்கள், என்னை தடுக்கிறீர்கள், நிபந்தனைகள் விதிக்கிறீர்கள் என்றெல்லாம் அவர் குற்றம் சாட்டியிருந்தார். அதே போல நாகப்பட்டினத்தில் செய்யப்பட வேண்டிய என்னென்ன தேவைகள் இருக்கிறது, அந்த மாவட்டத்திற்கு தேவையான திட்டங்கள் என்ன கொண்டு வர வேண்டும் என்பதெல்லாம் குறித்து Vijay விரிவாக பேசியிருந்தார். அதே நேரத்தில் அவருக்கு அந்த வரவேற்பு என்பது உற்சாகமாக அளித்திருந்தார்கள். அதே நேரத்தில் திருவாரூருக்கு வருகை தந்த விஜய்க்கு பல்வேறு நிலைகளிலும் அவருக்கு வரவேற்பு என்பது அளிக்கப்பட்டது. பல்லாயிரக்கணக்கான மக்கள் ஒன்று கூடி அவருக்கு சாலை முழுவதும் திரண்டிருந்து அவருக்கு வருகை தந்த அவரை அவரை வரவேற்கக்கூடிய அந்த காட்சிகளை நம்மால் பார்க்க முடிந்தது. கிரைன் மூலமாக கிட்டத்தட்ட ஆளுயர மாலை அவருக்கு அணிவிக்கப்பட்டது. அதனை மேலே வந்து அவர் அந்த மாலையை அணிவித்துக் கொண்டு எல்லோருக்கும் வணக்கம் சொன்னார். இப்படியாக அவருக்கான வரவேற்பு என்பது ஆரத்தி எடுத்தும் உற்சாகத்தோடு அவரை வரவேற்கக்கூடிய அந்த காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. அதே நேரத்தில் சில தொந்தரவுகள் இருந்தாலும், கூட்ட நெரிசல் உள்ளிட்டவைகள், போக்குவரத்து நெரிசல் உள்ளிட்டவைகள் இடம் இருந்தாலும் அதனையெல்லாம் பொருட்படுத்தாமல் அனைவரும் இங்கு இருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்க முடிகிறது. ஏற்கனவே சனிக்கிழமைகளில் ஏன் நான் பிரச்சாரத்தை மேற்கொள்கிறேன் என்று நடிகர் Vijay அவர்கள் தெரிவித்திருந்தார். ஏனென்றால் விடுமுறை தினம் என்பதால் யாரையும் எந்த விதமான டிஸ்டர்பன்ஸ் செய்யாமல் என்னுடைய பிரச்சாரத்தை நான் மேற்கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் இந்த ஆட்சியினுடைய அவலங்களை உங்களிடத்தில் எடுத்துரைக்க வேண்டும். உங்களை ஒரு நண்பனாக, சகோதரனாக, குடும்பத்தனாக உங்களை நான் சந்திக்க வரக்கூடாது என்று இவர்கள் தடை போடுகிறார்கள் என்றெல்லாம் தன்னுடைய அந்த எழுச்சி உரையில் அவர் குறிப்பிட்டிருந்ததை நம்மால் பார்க்க முடிந்தது. அதே நேரத்தில் திருவாரூரில் என்ன பேசப் போகிறார் என்பதை நாம் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். திருவாரூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்குமே அது ஒரு நெற்களஞ்சியமாக இருக்கிறது. விவசாயம் என்பது முதன்மையானதாக இருக்கிறது. அதே நேரத்தில் அடிப்படை வசதிகள் இல்லாத பல கிராமங்களும் அங்கு இருக்கிறது. தொழிற்சாலைகள் இல்லாத ஒரு சூழல் என்பது இருக்கிறது. அதே போல திருவாரூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்குமே அந்த வருடம் வருடம் பெய்யக்கூடிய பருவமழையில் நெல் பயிர்கள் எல்லாம் அழுகி போகக்கூடிய அந்த காட்சிகளை நம்மால் பார்க்க முடியும். அதே போல நெல் கொள்முதல் நிலையங்கள் என்பது அங்கு இல்லாத ஒரு சூழல். தற்பொழுது கூட கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பாக பெய்த மழையின் காரணமாக நெல் மூட்டைகள் மழையில் நனைந்ததாக விவசாயிகள் வந்து குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தார்கள். இப்படியாக அங்கு திருவாரூரில் என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்கிறது என்பதை முன்னிலைப்படுத்தி Vijay அவர்கள் பேசுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் அங்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறித்தும் அதற்கான தீர்வு என்ன என்பது குறித்தும் திமுக ஆட்சியில் என்ன மாதிரியான வாக்குறுதிகள் கொடுக்கப்பட்டது, அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றியிருக்கிறார்களா என்பதையெல்லாம் குறித்து அவர் கேள்வி எழுப்புவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. Vijay ஐ பொறுத்த வரைக்குமே நேரடியாக இன்றைய பிரச்சாரத்தில் அவர் கடுமையாக திமுகவை சாடியிருக்கிறார். தனக்கான நிபந்தனைகளை அவர்கள் விதித்திருக்கிறார்கள். உங்களை சந்திப்பதற்கு நிபந்தனை விதிப்பதற்கு அவர்கள் யார் என்றெல்லாம் அவர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். இப்படியான ஒரு சூழ்நிலையில்தான் தற்பொழுது அவர் திருவாரூரை வந்தடைந்திருக்கிறார். இன்னும் சற்று நேரத்தில் அவர் தனது உரையை நிகழ்த்துவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த முறை திருச்சியை பொறுத்த வரைக்குமே ஒரு திட்டமிடல் இல்லாத ஒரு சூழல் என்பது இருந்தது. ஆனால் இந்த முறை பார்க்கும் பொழுது திருவாரூர், நாகை உள்ளிட்ட இந்த மாவட்டங்களில் ஒரு திட்டமிடல் இருக்கிறது. ஏனென்றால் திருச்சியிலிருந்து பத்தரை மணிக்கு இறங்கியவர் சரியாக மூன்று மணிக்கு அவர் தன்னுடைய அந்த நாகையை வந்து வந்தடைந்து விட்டார். அங்கு மக்களிடையே உரையாற்றி முடித்துவிட்டு தற்பொழுது அவர் திருவாரூரை வந்தடைந்திருக்கிறார். திருவாரூரிலும் மக்களை சந்தித்து பேசுவதற்கு தயாராக இருக்கிறார். கிட்டத்தட்ட மூன்று மணி அளவில் இங்கு பிரச்சாரம் செய்வார் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் கிட்டத்தட்ட இரண்டு மணி நேரம் தான் ஆகியிருக்கிறது, ஐந்து மணி தான் ஆகியிருக்கிறது. இன்னும் சற்று நேரத்தில் அவர் அந்த பிரச்சார உரையை நிகழ்த்துவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் கடந்த முறை திருச்சி, பெரம்பலூர் இரண்டு இடங்களையுமே அவர் முடிப்பதற்கு கிட்டத்தட்ட பனிரெண்டு மணி ஆகிவிட்டது. பெரம்பலூர் செல்லும் பொழுது ஒரு மணி ஆகிவிட்டது. அதனால் அங்கு அவர் தன்னுடைய பிரச்சாரத்தை மேற்கொள்ள முடியாத ஒரு சூழல் என்பது ஏற்பட்டது. அப்பொழுதே அவர் தெரிவித்திருந்தார், பெரம்பலூர் மக்களிடம் நான் மன்னிப்பு கோருகிறேன், நிச்சயமாக நான் பெரம்பலூர் வருவேன், அவர்களை சந்திப்பேன் என்று அவர் தெரிவித்திருந்தார். அதே நேரத்தில் இந்த கூட்டத்தை பொறுத்த வரைக்குமே Vijay ஐ காண ஆவலோடு பல பெண்கள் வந்திருக்கிறார்கள், இளைஞர்கள் என வயதானவர்கள் வரை அனைவருமே அவரை பார்ப்பதற்காக வந்திருக்கிறார்கள். ஒருபுறம் ஆடல் பாடல் என்றாலும் மறுபுறம் அந்த கூட்டத்தில் சிக்கி பல பேர் மயக்கமடைந்திருக்கிறார்கள். அவர்களுக்கான முதல் உதவியெல்லாம் உடனடியாக செய்யப்படுவதையும் நம்மால் பார்க்க முடிகிறது. அதே நேரத்தில் அங்கு தயார் நிலையில் ஆம்புலன்ஸ் உள்ளிட்டவைகள் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. அங்கு இருக்கக்கூடிய மருத்துவ அணி செயலாளராக இருக்கக்கூடிய பிரபு தலைமையில் அவர்கள் கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் அங்கு முகாமிட்டிருக்கிறார்கள். ஆம்புலன்ஸ்களாம் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. உடனடியாக மயக்கம் அடைந்தவர்களை அவர்கள் மீட்டு அங்கு மருத்துவமனையில் கொண்டு சேர்ப்பதாக இருக்கட்டும், அவர்களுக்கு முதலுதவி அளிப்பதாக இருக்கட்டும், அது அது திட்டமிட்டு நடத்தப்பட்டு வருகிறது. அதே போல சில சில நடவடிக்கைகளை காவல்துறை மேற்கொண்டிருக்கிறார்கள். இருபது நிபந்தனைகள் விதித்திருக்கிறார்கள். ஆனாலும் அந்த நிபந்தனைகள்லாம் அவர்கள் கடைபிடிக்கிறார்களா என்பது ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. ஒரு கூட்டம் வருகிறது என்றால் அந்த கூட்டத்தை கட்டுப்படுத்துவது தலைவனுடைய கையில் தான் இருக்கிறது என்று உயர்நீதிமன்றம் ஏற்கனவே தெரிவித்திருந்தது. ஆனால் இன்றைய கூட்டத்தில் திருச்சியை ஒப்பிடும் பொழுது இங்கு அந்த அளவிற்கு எந்த விதமான ஒரு அசம்பாவிதமோ ஏற்படவில்லை என்பதுதான் நாம் குறிப்பிட்டு பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. அதே நேரத்தில் Vijay வரக்கூடிய வழிகளெல்லாம் பெண்கள் ஆரத்தி எடுத்தும் ஆரத்தி எடுக்கும் பொழுது அவர்களுக்கு ரூபாய் கொடுக்கக்கூடிய அந்த காட்சிகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. இது தேர்தல் நேரத்தில் வேண்டுமென்றால் ஒரு பிரச்சனையாக இருக்கலாம், என்றால் பணம் கொடுப்பது தவறு. ஆனால் இந்த மாதிரி சமயங்களில் அது கொடுப்பது ஒன்றும் தவறில்லை என்றுதான் அரசியல் விமர்சகர்கள் கூறுகிறார்கள். அதே நேரத்தில் நாம் குறிப்பிட்டு பார்க்க வேண்டிய சில விஷயங்கள் இருக்கிறது. திருச்சி திருச்சி என்பது ஒரு மைய பகுதியாக இருந்தது. ஏனென்றால் தென் மாவட்டங்கள், வட மாவட்டங்களை சேர்ந்தவர்கள், அதே போல சென்னையில இருந்தும் ஆட்கள் வரக்கூடிய ஒரு சூழல் என்பது இருந்தது. ஆனால் டெல்டாவை பொறுத்த வரைக்குமே நாகை மாவட்டமாக இருக்கட்டும், திருவாரூர் ஆகட்டும், தமிழகத்தின் கடைக்கோடி மாவட்டங்கள் என்று நாம் சொல்லலாம். மிகவும் பின்தங்கிய மாவட்டங்களில் ஒன்றாகவும் அவர்கள் விளங்கி விளங்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் Vijay க்கு இந்த வரவேற்பு என்பது அவருடைய ரசிகர்கள் மற்றும் நிர்வாகிகளிடையே மிகப்பெரிய ஒரு உற்சாகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அது Vijay க்குமே உற்சாகத்தை ஏற்படுத்தியிருக்கிறதை நம்மால் பார்க்க முடிகிறது. அவருடைய பேச்சிலேயே தெரிகிறது. ஏனென்றால் ஆளுங்கட்சியை அவர் தற்போது வரை நேரடியாக எதிர்த்து எதுவும் பேசியதில்லை, சவால் விடும் அளவிற்கு பேசியதில்லை. ஆனால் நாகையில் அவர் சவால் விட்டும் அளவிற்கு பேசியிருக்கிறார். திருவாரூரில் என்ன பேச போகிறார் என்பதை நாம் பொறுத்திருந்தான் பார்க்கணும். இன்னும் சற்று நேரத்தில் அந்த உரை நிகழ்த்துவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அரசுக்கு கோரிக்கைகளையும் வைப்பதற்கான அந்த நேரமும் இருக்கிறது என்றுதான் நாம் பார்க்க வேண்டும். அதே நேரத்தில் இளைஞர்களுடைய உற்சாகம், பெண்களுடைய உற்சாகம் என்பது Vijay க்கு அதிக அளவில் இருப்பதை பார்க்க முடிகிறது. அரசியல் விமர்சகர்கள் கூறுவதெல்லாம் அதேதான். Vijay இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவார் என்று ஏற்கனவே பல அரசியல் கட்சி தலைவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அதே போல அரசியல் விமர்சகர்களும் அதை தெரிவித்த வண்ணம் இருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது அவர் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்த போகிறார், திருவாரூரில் மக்கள் பிரச்சனையை பற்றி என்ன பேச போகிறார் என்பதில், ஏனென்றால் திருவாரூரை பொறுத்த வரைக்குமே பெரும்பான்மையான தொகுதிகள் திமுக வசம் இருக்கிறது. அங்கு அதிமுகவிடம் இரண்டு இரண்டு தொகுதிகள் மட்டும்தான் இருக்கிறது. அப்படி பார்க்கும் பொழுது பெரும்பான்மையான தொகுதிகளை வைத்திருக்கக்கூடிய திமுக என்ன செய்தது என்று அவர் கேள்வியை எழுப்புவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் பல்வேறு கட்ட வளர்ச்சிகளை நாங்கள் செய்திருக்கிறோம் என்று திமுக தெரிவித்தாலும் என்ன மாதிரியான வளர்ச்சிகளை நீங்கள் செய்திருக்கிறீர்கள் என்ற கேள்வியை அவர் எழுப்புவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நாகையில் அவர் பேசியது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் நான் இன்றைக்கு அரசியலுக்கு வரவில்லை, பதினான்கு ஆண்டுகளுக்கு முன்பாகவே இலங்கை தமிழர் பிரச்சனைகளுக்காக குரல் கொடுத்தவன் தான் இந்த Vijay, நான் தனி ஆள் அல்ல, என் என் பின்னால் பாருங்கள் என்றெல்லாம் அவர் சவால் விட்டு பேசியது என்பது அனைத்து தரப்பிலும் இருந்து உற்று நோக்கக்கூடிய ஒரு பார்வையாக இருக்கிறது. அரசியல் விமர்சகர்களும் இதற்கான விமர்சனங்களை தொடர்ச்சியாக வைக்கிறார்கள். ஆளுங்கட்சியிலிருந்து என்ன மாதிரியான விமர்சனங்கள் வரப்போகிறது என்பதை நாம் பொறுத்திருந்தான் பார்க்கணும். அதே நேரத்தில் திருவாரூரில் என்ன பேசப் போகிறார் என்பது இன்னும் சற்று நேரத்தில் நமக்கு தெரிய வரும்.
ராஜேஷ், அதே நேரத்தில் தற்போது திமுகவின் கோட்டை என்று சொல்லக்கூடிய திருவாரூர் மாவட்டத்திற்கு Vijay வந்திருக்கக்கூடிய சூழலில் இந்த இடத்தில் பொதுமக்களின் வருகை என்னவாக இருக்கிறது, அவர்களுடைய பிரச்சனை என்னவா அவங்க சொல்றாங்க?
சரவணன், நான் முன்பே குறிப்பிட்டது போல திருவாரூரை பொறுத்த வரைக்குமே ஒரு டெல்டா மாவட்டம். அது வந்து மிகவும் விவசாயத்தை முதன்மையாக கொண்ட ஒரு மாவட்டமாக இருக்கிறது. விவசாயத்தை மட்டுமே அங்கு இருக்கக்கூடிய மக்கள் அடிப்படையாக கொண்டு தமிழகத்தில் மட்டுமல்ல உலகிற்கே வந்து விவசாயத்தின் மூலமாக அந்த தானியத்தை வழங்கக்கூடிய ஒரு மாவட்டங்களில் மிகவும் முக்கியமான ஒரு மாவட்டமாக இருக்கிறது. அந்த மாவட்டத்தில் நாம் அடிக்கடி கேட்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு விஷயம் என்பது நெல் கொள்முதல் நிலையங்கள் முறையாக அமைக்கப்படவில்லை. நெல் கொள்முதல் நிலையங்களில் வைக்கப்படக்கூடிய நெல் மூட்டைகள் மழையால் நனைந்து அழுகி போகிறது, அது எங்களுக்கு பிரயோஜனப்படவில்லை என்று விவசாயிகள் அடிக்கடி போராட்டத்தில் ஈடுபடுவதை நம்மால் பார்க்க முடிகிறது. அதே நேரத்தில் திமுக ஆட்சிக்கு வரும் பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் வாக்குறுதிகளில் நெல் கொள்முதல் நிலையங்கள் அமைக்கப்படும், நெல் பதப்படுத்தக்கூடிய அந்த தொழிற்சாலை என்பது அமைக்கப்படும், விவசாயிகளுடைய அந்த பிரச்சனை என்பது தீர்வு காணப்படும், அதே மாதிரி விவசாயிகளுடைய கடன் என்பது தள்ளுபடி செய்யப்படும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள், பல்வேறு வாக்குறுதிகளை அவர்கள் அளித்துதான் அந்த தேர்தலை சந்தித்தார்கள். திருவாரூரை பொறுத்த வரைக்குமே அது திமுகவினுடைய கோட்டை, அதை நம்பிதான் அவர்கள் வாக்களித்தார்கள். எப்பொழுதுமே சரி திமுகவை பொறுத்த வரைக்கும் அங்கு அவர்கள் நிற்கக்கூடிய தொகுதிகளில் வெற்றி பெறுவார்கள். ஆனால் அதே நேரத்தில் இருபத்தி ஏழு கிலோமீட்டர் தொலைவை கிட்டத்தட்ட Vijay அவர்கள் மூன்று மணி நேரமாக கடக்கக்கூடிய ஒரு நிலை என்பது ஏற்பட்டிருக்கிறது. அப்படியான ஒரு மக்கள் வெள்ளத்தில் அவருக்கு அந்த வரவேற்பு இருக்கிறது. இங்கு திமுகவை பொறுத்த வரைக்குமே அவர்கள் செய்தார்களா செய்தார்களா என்று Vijay எழுப்பக்கூடிய கேள்விக்கு நாகையிலே நாம் பார்த்தோம், அங்கு எதுவுமே செய்யவில்லை என்ற குரல் அவருக்கு பதிலாக கிடைத்ததை நம்மால் பார்க்க முடிந்தது. திருவாரூரை பொறுத்த வரைக்குமே அடிப்படையாக இருக்கக்கூடிய அந்த விவசாயத்தை மட்டுமல்ல, தொழிற்சாலைகளை ஊக்குவிக்க வேண்டும், தொழிற்சாலைகள் வர வேண்டும், அதனால் அங்கு இருக்கக்கூடிய மக்களுக்கு, இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி தர வேண்டும் என்பது மிகப்பெரிய ஒரு கோரிக்கையாக அவர்களுக்கு இருக்கிறது. ஆனால் அதை தற்போது வரை அங்கு மிகப்பெரிய அளவிலான அந்த தொழிற்சாலைகள் அமையவில்லை என்பது இருக்கக்கூடிய மிக ஒரு குறையாக பார்க்கப்படுகிறது. அதற்கான நடவடிக்கை எல்லாம் திமுக அரசு எடுக்குமா என்ற கேள்வி அவர் நிச்சயமாக எழுப்புவார். அந்த மக்கள் மத்தியிலும் அதுதான் இருக்கிறது. அதே நேரத்தில் பல்வேறு விவசாயிகள் சார்ந்த அந்த பிரச்சனைகள் என்பது தொடர்ச்சியாக இருக்கிறது. மின்சார கட்டணமாகட்டும், அதே போல தொழில் நலிவு நலிவடைந்திருக்கிறது. அந்த தொழிலெல்லாம் மேம்படுத்துவதற்கான என்ன மாதிரியான முயற்சிகளை மேற்கொள்ளப் போகிறார்கள் என்ற கேள்வியெல்லாம் மக்கள் மனதில் இருக்கிறது. அதே போல விவசாயத்திற்காக விவசாய கடன்களை தள்ளுபடி செய்வேன் என்றார்கள். அது தற்போது வரைக்கும் அதற்கான நடவடிக்கையே எடுக்கவில்லை என்பது ஒரு குற்றச்சாட்டாக இருக்கிறது. அதே நேரத்தில் அந்த நெல் கொள்முதல் நிலையங்கள் விவசாயத்தை பாதுகாப்பதற்கு என்ன மாதிரியான நடவடிக்கைகளை எடுக்கப் போகிறார்கள் என்பது மக்களுடைய ஒரு கேள்வியாக இருக்கிறது. அதே நேரத்தில் காவிரி அந்த கூட்டு குடிநீர் திட்டத்தை தண்ணீர் தங்களுக்கு கிடைப்பது உறுதி செய்யப்பட வேண்டும். கடைமடை வரை தண்ணீர் வருவதை உறுதி செய்யப்பட வேண்டும். மே மாதங்களில் தண்ணீர் இல்லாமல் பயிர்கள் காய்ந்து போகக்கூடிய ஒரு சூழல் என்பது இருக்கிறது. அந்த சூழலை எல்லாம் கருத்தில் கொண்டு நடவடிக்கை எடுத்தார்களா என்ற கேள்விகள் எல்லாம் அவர் எழுப்புவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக மொத்தத்தில் திமுகவினுடைய கோட்டையில் Vijay என்ன மாதிரியான கேள்விகளை எழுப்ப போகிறார் என்பதை நாம் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். இளைஞர் பட்டாளம் திரண்டு அவருக்கு வருகை அவரை வரவேற்கக்கூடிய அந்த காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. அவர்களுடைய அவர்களை ஈர்க்கும் வகையில்தான் அவருடைய பிரச்சாரம் அமையும் என்பதையும் நம்மால் பார்க்க முடிகிறது. அதே நேரத்தில் இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய இளைஞர்களுடைய அந்த கூட்டம் என்பது அது ஓட்டாக மாறுமா என்ற கேள்வி எல்லாம் இருக்கிறது. அதே நேரத்தில் விஜயினுடைய அந்த ரியாக்ஷன்கள் என்பது இளைஞர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு உற்சாகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அவர் செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் என்பது ஒரு அட்ராக்ஷனை ஏற்படுத்தியிருக்கிறது என்றுதான் கூற வேண்டும். பெண்கள் திரண்டு இருந்து அவருக்கு வருகை தர வருகையை அவருக்கு வாழ்த்தக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்க முடிகிறது. அவர் வரக்கூடிய வாகனத்தின் மீது பூ தூவி அவரை வரவேற்கக்கூடிய அந்த காட்சிகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. இப்படியாக விஜயினுடைய அந்த திருவாரூர் மாவட்டத்திற்கான வரவேற்பு என்பது மிக எழுச்சியுடன் காணப்படுகிறது. என்றால் திருவ திருவாரூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒருபுறம் கம்யூனிஸ்டுகள், இன்னொரு புறம் திமுக, அடுத்ததாக அதிமுக என்றுதான் நாம் கூற வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது திருவாரூருக்கு வரக்கூடிய விஜய்க்கு வந்து உற்சாக வரவேற்பு என்பது அளிக்கப்பட்டிருக்கிறதை பார்க்கும் பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் சற்று கடுமையாகத்தான் இருக்கும் என்பது அரசியல் விமர்சகர்களுடைய கருத்தாக இருக்கிறது. சரவணன்,
ராஜேஷ், நீங்கள் குறிப்பிட்டது போல மூன்று மணி நேரத்திற்கு முன்பே திருவாரூருக்குள் வருகை தந்திருந்தாலும் இருந்தாலும் அவருக்கு அந்த பேசுவதற்கு அனுமதி அளிக்கப்பட்ட அந்த இடத்திற்கு வருகை தருவதற்கு தான் மூன்று மணி நேரம் ஆகிறதாக நீங்கள் குறிப்பிட்டீர்கள். காரணம், தொண்டர்கள் பொதுமக்கள் அவர்களுக்கு அவருக்கு அளிக்கக்கூடிய அந்த வரவேற்பு காரணமாக ஆயிரக்கணக்கானோர் திரண்டிருப்பதால் மெல்ல மெல்ல நகர்ந்து வருவதன் காரணமாக என்று குறிப்பிட்டிருந்தார். அவருக்கு எங்கு பேச அனுமதி அளிக்கப்பட்டிருக்கிறது, அந்த இடத்திற்கு வந்து சேர இன்னும் எவ்வளவு நேரம் ஆகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது?
கிட்டத்தட்ட அந்த அவர் தற்போது இருக்கக்கூடிய இடத்திற்கும் அந்த இடத்திற்கும் ஐநூறு மீட்டர் தொலைவுதான் இருக்கும் என்று தெரிகிறது. அவர் அந்த தூரத்தையே கடப்பதற்கு இன்னும் அரை மணி நேரத்திற்கு மேலாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் மக்கள் வெள்ளத்தில் அவர் மிதந்து வரக்கூடிய அந்த காட்சிகளை தான் நம்மால் பார்க்க முடிகிறது. மக்கள் அவருக்கு வழிவிட்டாலும் கூட்ட நெரிசல் என்பது அதிக அளவில் காணப்படுகிறது. அதனை ஒட்டிதான் அவர் அந்த வருகை புரிவது என்பது தாமதமாகி இருக்கிறது. கிட்டத்தட்ட மூன்று மணி அளவில் அவர் அந்த பிரச்சார இடத்திற்கு, அவர் பேசும் இடத்திற்கு வர வேண்டும் என்பதுதான் எல்லாருடைய அந்த வேண்டுகோளாக இருந்தது. ஆனால் தற்பொழுது அவர் அந்த இடத்தை அடைவதற்கே இன்னும் அரை மணி நேரத்திற்கு மேலாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மக்களுடைய கூட்டம் என்பது அலை மோதுகிறது. விஜயை பார்ப்பதற்காகவும் Vijay என்ன பேச போகிறார் என்பதை அது கவனிப்பதற்காகவும் அவர்களுடைய கூட்டம் என்பது அலைமோதக்கூடிய அந்த காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. நாகப்பட்டினத்தை பொறுத்த வரைக்குமே அங்கேயுமே அந்த சிறு வழிகளையும் சாலைகளிலையும் அவரை கடப்பதற்கு நேரம் அதிகமானது. திருவாரூரை பொறுத்த வரைக்குமே மக்கள் வெள்ளத்தில் அவர் மிதந்து வரக்கூடிய அந்த காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் அவர் அந்த பிரச்சார இடத்தை அடைவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. சனா.
வழங்கிய விரிவான தகவல்களுக்கு நன்றி ராஜேஷ்.